தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இது தொங்க முருகை தடிமேல் வரமகளின கையாடி தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இது டொங்க முருகை தடிமேல் வரமகளின கையாடி கொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்னுரையே விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடுசேவியாக கொண்டு கிழவனிவனார் என இருமல் கிங்குண் என முன்னுரையே குழர விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாக பந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டித மை கடனே தனமுடுக குயர் மேவி வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதனமையுருவேதனையும் இளமைந்தருடமை கடனேதனமுடுக குயர் மேவி மங்கை அழுது விழவேயமபடர்கள் நின்று சருவமலமே பொழுத உயிர் மங்கு பொழுது சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் விசை வர வேணும் எந்தை வருக ரகுநாயக வருகமைந்த வருக மகனே இனி வருக எண்கண்பருக எனதாருயிர் வருக எனதார் உயிர் வருக ரகுநாயக வருகமைந்த வருக மகனே இனி வருக எண்கண்பருக எனதாருயிர் வருக பிராமு வருக அரசே பருக மொலை உங்க வருக மலசூடி வருக என்று பருவி நொடு கோசலை புகழ கருமாயன் இங்கு வருக அரசே பருக மொழை உங்க வருக மலசூடிட வருக என்று பருவி நொடு கோசலை புகழ கருமாயம் சிந்தை மகிழும் மருகா புற வஞ்சி மருவும் அழகா சிந்தை மயிழும் அருகா உறவர வஞ்சி மருவும் அழகா சிந்தை மயிலும் அருகா உறவரிள வஞ்சி மருவும் அழகா சிந்தை மயிழும் அருகா வஞ்சி மருவும் அழகா அமர சிற சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய தீரா சிந்தை மகிழும் அருகா உறவர வஞ்சி மருவும் அழகா அமர அமரசிந்த அசுரர்கிளை வேறொடுமடிய அடு தீரா பிங்களரவு நதி சூடிய பரம தந்த குமரலையே கரை பொருத செந்தில் நகரில் நிரே மறுவி வளர்ப்பேருமாலே பிங்களரவு நதி சூடிய பரம தந்த அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மறுவி வளர்ப்பு புறவரிழ வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுர வேரோடு மடிய தீரா திங்களரவு மதி சூடிய பரமர் கந்த குமர அறையே கரி பொருத சிந்தி மகரில் இது மறுவி பேருமா சரிய மயிரே வெளிர நிறை கந்த மசைய முருகே பழையகித கொங்க குருகை தடிமீல் பரமகளின கையாணி கொஞ்ச சரிக மயிரே வெளிர நிறை கந்த மசைய முருகே பழையகித கொன்ற குருகை தடிமீன் பரமகளின கையாணி கொண்டு கிழவனிவனாயன இருமல் திங்கிஞ்சன முன்னுரையே குளர விழி துஞ்சு குருடுபடவேஷ விடுபடு செய்வியாகி என இருமல் பிங்கன முறையை விழி துஞ்சு பொருடுபடவே செவிடுபடு பிணியும் பந்தபிணியும் அதுலேமிடையும் ஒரு பண்டிதனமையுரு வேதனையும் விழமைந்தருடமை கடனே என புருக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமர்கள் இங்கு சருவமலமே பொழுத உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலிம்பிசை வரவே சருவமலமே கொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலிமிசை வர வேணும் என்பே வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கின்ற வருக எனதாருயிர் வருக அபிராமா என்ப ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கருக உயிர் வருக மா இங்கு வருக அரசே வருக மு உங்க வருக மல சூரிட வருக என்று பறிவி நொடுகோ சளி புகழ வருமாயம் இங்கு வருக அரசே வருக மு வருக மலசூரிட வருக என்று பறிவி நொடுகோ சளி புகழ வரும் சிந்தை மகிழும் மருக புற வஞ்சி வந்தி அழகா சிந்தை மகிழும் மருகா புறவரில வஞ்சி மரும அழகா சிந்தை மகிழும் மருகா புறவரில வந்தி மருவமழை அதுரகளை வேரொடுமடிய ஆடு தீரா சிந்தை நகும் மருகா குரவரிட வஞ்சி மருவு அழகா அமர சிறை சிந்த அதுரங்களை வேரொடுமடிய ஆடு தீரா திங்களரவு நதி கூடிய வர மறு தந்த குமர அலையே கரைபுருத செந்தில் நகரில் நீரே மறுவி வளர்பெருமாளே திங்களரவு நதி கூடிய வர மறு தந்த குமர அலையே கரைபொருத செந்தில் நகரில் நீரே மறுவி வளர்பேருமா